Dharisanam Digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு சகோதரி திருப்புல்லானி ஜெயந்தி ரங்கராஜன். வணக்கம். எஸ்யாபவத் பக்த ஜனார்த்தி தந்துகு பிரத்ருத்வமன்யேஸ்வ விசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அற்புதமான இந்த மார்கழி மாசத்துல ஆண்டாள் நாச்சியார் முதல் 5 பாசுரங்களை அவதாரிகையாக இடுகிறாள். 6வது பாசுரத்திலிருந்து ஒரு ஒரு பெண் பிள்ளையாக எழுப்புகிறாள். இப்பொழுது தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய இந்த இல்லத்து பெண்ணுடைய வீடு எப்படி இருக்கிறது என்பதை வர்ணிக்கிறாள். இந்த பெண் செல்வ செழிப்பு மிக்கவளாம். இவள் வீடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால் தூமணி, தூய்மையான மணி, வைரக் கற்கள். ஸ்ரீவைகுண்டத்தில் பகவானிற்கு இல்லம் கட்டும் பொழுது அதில் எப்படி வைரக்கற்களை பதிப்பானோ, தோஷமில்லாத வைரக்கற்களை பார்த்து பார்த்து பதிப்பானாம். அந்த வைரக்கற்கள் உடைந்து கிடந்த வைரக்கல்லாக இருந்தால் அதை போட்டு விடுவானாம். அப்படிப்பட்டதான கற்களை எல்லாம் சேர்த்து இந்த இல்லம் ஆகப்பட்டது தூய மணிகளை கொண்டு அலங்காரமாக அமைக்கப்பட்டிருக்கிறதாம் இந்த வீடு. அந்த வீடு மட்டுமா என்று பார்த்தால் அந்த வீடின் மாடத்தில் அனைத்திலும் விளக்குகள் எரிகிறதாம். அருமையான விளக்கு, சரம் விளக்கு போன்ற விளக்குகள் எல்லாம் விதவிதமான விளக்குகள் அனைத்தும் சுற்றி வர எரிகின்றதாம். அந்த விளக்கின் வெளிச்சத்தில் பிரதிபலிப்பில் இந்த தூய மணியாகப்பட்டது எல்லா இடத்திலும் பிரதிபலித்து விதம் விதமாக கலர் கலராக அவள் இல்லம் தோறும் அனைவருக்கும் பளிச் பளிச் என்று காட்டுகிறதாம். அப்படிப்பட்டதான அழகான ஒரு வீடு. அந்த வீட்டுல வந்து எழுப்புறதுக்காக வாசலில் இருந்து ஆண்டாள் குரல் கொடுக்கிறா. ஆனா பார்த்தா உள்ள இருந்து பதிலே இல்லை. அதற்கு பதிலா தூபம் கமழ உள்ள இருந்து பார்த்தா வாசனைகள் வருதாம். எப்படிப்பட்ட வாசனைனா சாம்பராணி, விதவிதமான ஊதுவத்தி எல்லாம் வைத்து இருக்கக்கூடியதான அந்த நறுமணம் வருகிறது. சற்றே எட்டி பார்க்கிறா. பார்த்தா ஜன்னல் கதவு திறந்தா மாதிரி இருக்கு. அந்த ஜன்னல் கதவை கொஞ்சமா நகர்த்திட்டு பார்த்தா அங்க கட்டில் மேல இருக்கக்கூடியதான சயனத்துல சயனிச்சுட்டு இருக்காளாம். கட்டில் மேல இருக்கக்கூடியதான அருமையான ஒரு மெத்தையில அவளுடைய தோழி சயனித்து கொண்டிருக்கிறாள். சுற்றி வர இந்த தூபம் கமழ அவள் அங்கே சயனித்து கொண்டிருக்கிறாள். என்னடா இது, இவன் இன்னும் எழுந்து வராம தூங்கிட்டு இருக்காளே, நம்ம பேசுறது காதுல விழலையோ என்று நினைக்கும் காலத்துல அங்கிருந்து ஒருத்தர் எட்டி பாக்குறாளாம். அவ யாருன்னா அந்த பொண்ணோட அம்மாவா. அம்மா எட்டி பாக்குறா. அந்த பெண் ஆண்டாளுக்கு உறவு முறையான பெண், அதாவது அவளின் மாமா பெண். அங்கிருந்து பாக்குறா, மாமன் மகளே, இந்த கட்டில் மேல கண் வளர்ந்துட்டு இருக்கக்கூடியதான அந்த பெண்ணை, மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், என்னோட மாமா பொண்ணே அம்மங்கா கொஞ்சம் கதவை திறந்து எழுந்து வாயே அப்படின்றாளாம். யாரா அது கூப்பிடுறதுன்னு சொல்லிண்டே ஒருத்தர் எட்டி பாக்குறா. யாரா எட்டி பாக்குறான்னு பார்த்தா அவளுடைய மாமி. உடனே ஆண்டாள் நாச்சியார் சுதாரிச்சுன்றா, மாமி தான் முழிச்சுன்னு இருக்காளே, இவளை எதுக்கு நம்ம கத்தி கத்தி எழுப்பணும், மாமி அவளை கொஞ்சம் எழுப்பீரோ, மாமி அவளை கொஞ்சம் எழுப்புங்கோ, நோன்பு நூற்கிறதுக்கு நேரமாச்சு, எல்லாரும் காத்துன்னு இருக்கா, அதனால அவளை கொஞ்சம் எழுப்பி விடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாளாம். அட என்னடி, நான் எவ்வளோ நேரமா அவளை எழுப்புறேன், நீங்க வரத்துக்கு முன்னாடியிலிருந்தே அவளை எழுப்பின்னு இருக்கேன், அவ பதிலே சொல்ல மாட்டேன்றா அப்படின்னு உடனே ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறாளாம், உன் மகள் தான் ஊமையோ, நீ கேள்பினா பதிலே சொல்ல மாட்டேன்றையே, அப்படின்னா உன் மகள் ஊமையா மாமி அப்படின்னு கேட்கிறாளாம். சரி, ஊமை இல்லை அப்படின்னு சொன்னா அவளுக்கு காது கேட்காதா? ஒருவேளை காது கேட்காததுனாலதான் அவளால பதில் சொல்ல முடியலையா? உன் மகள் ஊமையோ அன்றி செவிடோ, அதுவும் இல்லைன்னு சொன்னா அனந்தலோ, அவ என்ன புத்தி கித்தி பேதலிச்சு போய் தூங்கிட்டு இருக்காளா, பதிலே சொல்லாம ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, இல்ல யாரோட பேச்சுக்காவது மயங்கி போய் உக்காந்துட்டு இருக்காளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தம் என்றென்றும். ஒருவேளை கற்பனையிலேயே இவன் மாமாயன் மாதவன் அவனோட கற்பனையிலேயே இவள் சஞ்சரிச்சு கொண்டிருக்கிறாளோ, அவளை எழுப்புங்கோ, அவனுடைய நாமம் பலத்தையும் சொல்லி அவனை போய் நம்ம எல்லாரும் நோன்பு இருந்து வேண்டினோன்னு சொல்லிட்டு சொன்னா இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் சுபிக்ஷம். அது மட்டும் இல்ல, பறை எனும் மோக்ஷார்த்தத்தை நாம் பெறலாம். அதனால மாமி அவளை எழுப்புங்கோ என்று சொல்ல, அப்பொழுதுதான் அவள் படுக்கையிலிருந்து எழும்பி நின்று சோம்பல் முறித்து கொண்டே, யாரடி சத்தம் போடுறது, ஆண்டாளா, என்னடி பொழுது விடிஞ்சிருத்தா, அச்சச்சோ ஏதோ வரேண்டி, தப்பா எடுத்துக்காத என்று அவள் கட்டிலில் இருந்து இறங்கி வந்து கதவை திறந்து ஆண்டாள் கோஷ்டியுடன் சேர, இவர்கள் அனைவருமாக அடுத்த இல்லத்து பெண்ணை எழுப்புவதற்காக அங்கே போய் அடுத்த இல்லத்து பெண்ணை எழுப்புகிறார்கள். Dharisanam Digital நேயர்களே, தரிசனம் சேனலோடு இணைந்திருங்கள். நாளை 10வது பாசுரத்துடன் உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் அன்பு சகோதரி ஜெயந்தி ரங்கராஜன், திருப்புல்லானி. நன்றி, வணக்கம்.